டெஸ்லா சைட்லேருந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இது விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்மார்ட் ஃபோனு நமக்கு சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜ் ஆகிடும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக்னா அதில் சோலாரை இன்பில்ட்டாகவே கொண்டு வந்திருப்பாங்க, அது மூலிமா அது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் 5G connection. So Starlink எதுவும் டெஸ்லாவோட தான். ஸோ அவங்களுக்கு டேரக்ட் கனெக்ஷன் 5G use பண்ணிக்க முடியும். இனிமேல் நம்ம டவர் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவிலும் கூடிய விரைவில் ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது வரப்போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இதெல்லாம் உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
டெஸ்லா
சைட்லேருந்து பிஐ அப்படிங்கிற பை அப்படிங்கிற நேமில் ஒரு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த லான்ச்சஸ் அப்படிங்கிறது இந்த இயர் எண்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு யூஎஸ் மற்றும் யூரோப் இந்த கண்ட்ரிலாம் முடிச்சிட்ட அப்புறம் இந்தியாவிலும் இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோன் லான்ச்சஸ் இருக்கும். அண்ட் then இந்த ஃபோனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் அப்படிங்கிறது அன்அஃபிஷியலாக 6.7 inches AMOLED display, 12 GB RAM மற்றும் 256 ரோம் இன்டர்னல் மெமரி இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கையில் ஸ்னாப் ட்ராகன் 8 Gen 2 இந்த ப்ராசஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேமரா 108 மெகா பிக்சலும் மற்றும் அதனுடைய 50 மெகா பிக்சல் அப்படிங்கிறதையும் ஃப்ரண்ட் சைடு நமக்கு 32 மெகா பிக்சலும் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த ஒரு ஃபோனில் நமக்கு 65 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங், 5000 மெகாம்ஸ் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. இதில் ஆட்டோமேட்டிக்கலாக சார்ஜ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எதையும் மென்ஷன் பண்ணணும் கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து இந்த ஃபோனில் கொண்டு வரல அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் உருட்டு தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த 5G connection அப்படிங்கிறது டேரெக்டாக சேட்டலைட்லேருந்து வரப்போகுது, அது வந்து உண்மை தான். அண்ட் then இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய Price அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 65,000 ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இது அஃபிஷியல் கிடையாது. பட் அந்த ஃபோனை லான்ச் பண்ண போகிறது அஃபிஷியல் தான். அதோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படிங்கிறது அதர் கண்ட்ரியில் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அதோட ஸ்பெசிஃபிகேஷன் நமக்கும் தெரிய வரும்.